வணக்கம், welcome to life horoscope. Life ஹாரோஸ்கோப்பில் நாம் இப்போ நவம்பர் மாத ராசி பலனை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷராசி. நவம்பர் மாதம் மேஷம் அப்படிங்கிற ராசியை வந்து பார்த்தோம்னா, நான் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நவம்பரில் வந்து எல்லா டிரான்சிட்டையும் டோட்டலாக அப்சர்வ் பண்ணி பார்த்ததில் இந்த குரு அதிசார பயிற்சி மேஷத்துக்கு ஒரு கை ஒரு ஸ்ட்ரென்த் வருது. சனி எண்டில், மந்தோட எண்டில் வக்ர நிவர்த்தி, அது மறுபடியும் பேக் டு ஃபார்ம் மாதிரி வந்துடும். சரி, குரு சப்போர்ட் பண்ணுறாரு, சனி கொஞ்சம் பலகீனமான பொசிஷனை வச்சுப்போம். மற்ற டிரான்சிஷனில் மேஷம் பார்த்தோம்னா முக்கியமான ஒரு பிளானட் வந்து சூரியன். அவர் நீச்சம், பட் நீச்ச பங்கம் அப்படின்னு எடுத்துப்போம். சுக்கிரன் மூலத்திரிகோணத்தில் உங்களுக்கு வந்து 7th ஹவுஸில் பலமாக இருப்பார், மாதம் முழுக்க இருக்கார். புதனும் செவ்வாயும் 8ஆம் இடத்துல, செவ்வாய் வந்து உங்கள் ராசிநாதன், பட் 8th ஹவுஸில். இப்போ மேஷம் அப்படின்னு தனியாக எடுத்தோன்னா இந்த மாதம் உங்களுக்கு the most favourable planet எது நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னா குரு தான் பண்ணுவார். செவ்வாய் 8th ஹவுஸ்லேருந்து இது எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் லைஃப்பில் வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருந்ததுன்னா இந்த முறை அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தைரியத்தை அந்த செவ்வாய் கொடுப்பார். அப்போ குரு, இந்த பக்கம் செவ்வாய், இது ரெண்டும் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சந்திக்கிற வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு துணை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புதன் வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டிங் ரோல் ப்ளே பண்ணுவார். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் ஃபைனான்ஷியலாக தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு சுக்கிரன் ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி இருக்குது. இதான் மேஷம்.